உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம் உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிக்க சொல்லலாம். அல்லது பகுபத உறுப்பிலக்கணத்தினுடைய உறுப்புகள் என்னென்ன என்று கேட்கலாம். அல்லது பகுதி எவ்வாறு வரும்னு கேட்கலாம், விகுதி எவ்வாறு வரும்னு கேட்கலாம். அல்லது இடைநிலை எல்லாம் எவை எவை, அவையெல்லாம் என்ன காரணத்தினால் இடைநிலையாக வருகிறது என்றும் கேட்கலாம். இப்போ பகுபத உறுப்பிலக்கணத்துடைய உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று பகுதி, மற்றொன்று விகுதி, இது இடைநிலை, அப்புறம் சாரியை, அப்புறம் சந்தி, அப்புறம் விகாரம். இது ஏன் இந்த ஆர்டரில் நான் எழுதுகிறேன் அப்படின்னா, இந்த ஆர்டர் தான் அதிகபட்சமாக வரும். இப்போ பகுதினா என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை ஒன்று வினையாளனையும் பெயர் கொடுப்பாங்க, அல்லது வினைமுற்றுன்னு கொடுப்பாங்க. இப்போ வந்தான் அப்படின்னா வினைமுற்று, வந்தவன் அப்படின்னா வினையாளனின் பெயர், கண்டான் அப்படின்னா வினைமுற்று. அதே சாரியை வச்சு கண்டனன் அப்படின்னு கூட கொடுக்கலாம். இப்போ பகுதினா என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை ஒரு டாட் லைனாக வச்சுக்குவோம். இதனுடைய முதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பகுதி, அதுதான் பகுதி. அதனுடைய இறுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் விகுதி. இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவதுதான் இடைநிலை. முதல்ல பகுதினா என்ன அப்படின்னு கேட்டால், பகுதி என்பது கொடுக்கப்பட்ட வார்த்தையினுடைய பகாபதம் அல்லது வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல். கலோக்கியலாக சொல்லணும்னா ஒரு கட்டளை சொல், ஏவல் சொல்னு சொல்லலாம். இப்போ நடந்தான் அப்படின்னா நட, படித்தான்னா படி, ஓடினான்னா ஓடு, குடித்தான்னா குடி, தூங்குறானா தூங்கு என்று பகுதியெல்லாம் கட்டளையாக வர வேண்டும். விகுதி என்பது இறுதியில் அன், ஆன், அர், ஆர், ப, மா, தும், டும், ரும், கு இப்படி ஒரு 70 வகையாக வரும். விகுதி என்பதை நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதை விட கொடுக்கப்பட்டக்கூடிய வார்த்தையை சரியாக பிரித்தாலே விகுதி தானாக வந்து உட்காந்துரும். இப்போ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவதுதான் இடைநிலை அப்படின்னு பேர். இடைநிலை அப்படின்னு பேர். அதாவது தலைக்கும் காலுக்கும் சரியாக இடையில் வருவதுதான் இடை அல்லது இடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவதுதான் இடைநிலை அப்படின்னு பேர். இந்த இடைநிலையெல்லாம் காலம் காட்டும். ஒரு வார்த்தை எந்த காலத்தில் இருக்கிறது, நிகழ்காலத்தில் இருக்கிறதா, இறந்த காலத்தில் இருக்கிறதா, எதிர்காலத்தில் இருக்கிறதா என்பதை காட்டக்கூடிய ஒன்று தான் இடைநிலைகள். எனவே தான் இடைநிலைக்கு காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னு பேர். இப்போது என்னென்ன காலம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்து, இட்டு, இரு, இன்னு இந்த நான்கும் இறந்த காலம், இறந்த காலம். இப்பு, இவ்வு இது ரெண்டும் எதிர்காலம், எதிர்காலம். ஆணின்று இதெல்லாம் இப்போது வழக்கத்தில் இல்லை. அதாவது செய்யான் என்றான் அப்படின்னு வரும். கின்று செய்கின்றான், கிரு செய்கிறான். எனவே இந்த ஆணின்று, கின்று, கிரு இதெல்லாம் நிகழ்கால இடைநிலைகள், நிகழ்கால இடைநிலைகள். இப்போ இந்த மூணும் காலம் காட்டுது இல்லையா? இத்து, இட்டு, இரு, இன்னும் இறந்த கால இடைநிலை, இப்பு, இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆணின்று, கின்று, கிரு நிகழ்கால இடைநிலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை எதிர்மறையாக இருந்துச்சுன்னா எதிர்மறை இடைநிலை வரும். அது என்னென்னா, ஆவண்ணா என்பது எதிர்மறை இடைநிலை, இக்கணா என்பது எதிர்மறை இடைநிலை. இந்த ஆவணாவும் இக்கணாவும் வந்துச்சு அப்படின்னா எதிர்மறை இடைநிலையாக நாம் கொள்ளலாம். எனவே பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை. இடைநிலையெல்லாம் காலங்காட்டும். காலங்காட்டுவது மட்டுமல்லாமல் அது எவ்வகையான வாக்கியம், எதிர்மறையான வாக்கியமா என்று சொல்வதற்கும் எதிர்மறை இடைநிலை. அப்போ இது எதிர்மறை இடைநிலை, எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. எது? இக்கும் ஆவும். இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை அது வேறு. இது எதிர்மறை இடைநிலை தான், எதிர்கால இடைநிலை இல்லை, எதிர்மறை. அந்த வார்த்தை எதிர்மறையாக இருந்துச்சுன்னா எதிர்மறை இடைநிலைன்னு சொல்லணும். இப்போ பகுதி என்பது கட்டளைச்சொல், அது முதலில் இருக்கும். விகுதி என்பது அன், அன், ஆன், அர், அர், ப, மான என்று வரும். இறுதியில் வருவது. அந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்தால் அது இடைநிலை. இப்போ இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவதுதான் சந்தி அப்படின்னு பேர். அது இரண்டு வார்த்தைகளை சந்திக்கக்கூடிய எழுத்து, அது சந்திப்பு செய்யக்கூடிய எழுத்து. பகுதியையும் இடைநிலையோடு கூடிய விகுதியையும் கூடிய சந்திக்க செய்யக்கூடிய வார்த்தை என்ப எழுத்துங்கிறதுனால சந்தின்னு பேர். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வந்துச்சுன்னா அதுதான் சாரியை அப்படின்னு பேர்.
ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறி வந்துச்சுன்னா அதுதான் விகாரம் அப்படின்னு பேர். அதனால் பகுதி என்பது சொல்லினுடைய முதல், அது கட்டளையாக இருக்கும், பகாபதமாக இருக்கும், வேர்ச்சொல்லாக இருக்கும். அதற்கு மேலே அதை பிரித்தோம்னா அதுக்கு பொருள் தராது. விகுதி என்பது வார்த்தையினுடைய இறுதியில் வருவது. அந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை. இடைநிலை எல்லாம் காலமும் காட்டும், எதிர்மறை வாக்கியத்தையும் காட்டும். எனவே எதிர்மறை இடைநிலை என்னென்னா ஆவணாவும் இக்கனாவும் எதிர்மறை இடைநிலை. காலங்காட்டு இடைநிலைகள் வந்து இத்து இட்டு இரு என்ன இறந்த காலம் காட்டும், இப்பு இவ்வு எதிர்காலம் காட்டும், ஆண் என்று கின்று கிரு நிகழ்காலம் காட்டும். இப்போ ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறுவது தான் நம்ம விகாரம்னு சொல்கிறோம். இப்போ ஒரு எழுத்தை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு வார்த்தையை பிரித்தோம்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போது எல்லா வார்த்தைகளிலும் இந்த 6 உறுப்புகளும் வருமா அப்படின்னா 6 உறுப்புகளும் வராது. ஒரு 95 விழுக்காடு தான் இந்த 6 உறுப்புகள் வராமல் இருக்கும். பாக்கி ஒரு 5 விழுக்காடு தான் இந்த 6 உறுப்புகளும் வரும். ஆனால் பகுதி விகுதி இடைநிலை மட்டும் கட்டாயம் வரும். அதில் மிக முக்கியமான என்னென்னா, வியங்கோள் வினைமுற்றாக இருந்தால் பகுதி விகுதி இடைநிலை கூட வராது, பகுதியும் விகுதி மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக இப்போ வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வாழ் கூட்டல் க, அவ்வளோதான். வாழ் பகுதி க வியங்கோள் வினைமுற்று விகுதி. இப்போ விடுக அப்படின்னா விடு பகுதி க வியங்கோள் வினைமுற்று விகுதி. இப்போ வாழியர்னா வாழ் பகுதி இயர் வியங்கோள் வினைமுற்று விகுதி. இங்கே இடைநிலை கூட வராது. ஏன்னா வியங்கோள் வினைமுற்று காலம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வார்த்தையை பார்க்கலாமா? இப்போ 6 உறுப்புகள் வரக்கூடிய ஒரு வார்த்தையை நான் பிரிக்கிறேன், பார்த்துங்க. இப்போது வந்தனன் அப்படின்னு ஒரு வினைமுற்றை பார்ப்போம். இந்த வந்தனங்கிற வார்த்தையை நான் பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்க போகிறோம். பகுதி எப்படி இருக்கணும்? கட்டளை சொல்லாக இருக்கணும். அப்போது வந்தனன் என்பது வருதல் என்கிற ஒரு வினையை கொண்டது. அப்போ பகுதி எப்படி வரணும்? கட்டளையாக இருக்கணும். வா வா ஏன்னா கட்டளையாக இருக்கணும், பகாபதமாக இருக்கணும். அப்போ வா கூட்டல் இந்த நானும் வந்துச்சுனாவே, இந்த அப்படின்னு வந்தாவே, மெல்லின இந்த நான் வந்துட்டாவே அதுக்கு பதிலாக இத்துன்னு போட்டுருங்க. எங்கு இந்தன வந்தாலும் பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கும் போது அதுக்கு பதிலாக இத்துன்னு போடுங்க. அந்த இந்தனாவை அப்படியே அடைப்புக்குறியில் போட்டுருங்க.
அதுக்கு பதிலாக இத்து போட்டு இருக்கக்கூடிய எழுத்தை இந்த நாவை அடைப்புக்குறியில் போட்டுருங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம பிரித்தாச்சு. மிச்சம் என்ன இருக்குது? தனன் இருக்குது. இப்போ தனனில் முதல் எழுத்து பாருங்கள், தா. தா என்பது என்னென்னு எடுத்துக்கொண்டது? இத்து கூட்டல் ஆ, இத்து கூட்டல் ஆ அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ தா வரைக்கும் பிரித்தாச்சு. அதுக்கு அடுத்து என்ன? நா இருக்குது. நாவில் என்னென்ன எழுத்து இருக்குது? இன் கூட்டல் ஆ. அந்த இன்னை இந்த உயிரெழுத்தோடு சேர்ந்து ஆவோடு சேர்த்து இன் கூட்டல் ஆன்னு போட்டுருங்க. நா வரைக்கும் பிரித்தாச்சு. மிச்சம் என்ன இருக்குது? இன் இருக்குது. அந்த மெய்யெழுத்தை இந்த உயிரெழுத்தோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்தனங்கிறது பிரித்தாச்சு. வா பகுதி என்பது கட்டளையாக இருக்க வேண்டும் என்பதனால் வா. இந்த நானு வந்துச்சுன்னா இத்துன்னு போட்டுங்க. அது அடைப்புக்குறியில் இந்த நானு போட்டுங்க. தாழ கூடிய இத்து கூட்டல் ஆவை போட்டுங்க. நாவில் இருக்கக்கூடிய எண்ணு கூட்டல் ஆவை எண்ணை வந்து உயிரோடத்தோடு சேர்த்து எண் கூட்டல் ஆன்னு போட்டுங்க. மீதம் உள்ள எண்ணை வந்து அந்த ஆவோட சேர்த்து அண்ணன்னு போட்டுங்க. இப்போ பிரித்தாச்சு. இப்போ நம்ம இது என்னென்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், வார்த்தையுடைய முதல் வந்து பகுதி அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ வா பகுதி. வார்த்தையுடைய இறுதி என்ன? அது விகுதி, அரு விகுதி. அது என்ன விகுதி அப்படிங்கிறது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ விகுதின்னு மட்டும் தெரிஞ்சுங்க. இப்போ வா பகுதி, அர் அன் சாரி அன் விகுதி, அன் விகுதி. இப்போ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவதுதான் இடைநிலை. இடைநிலை நிறைய இடைநிலை இப்போ இருக்கிறாப்புல நமக்கு தோணும். ஆனால் நம்ம ஏற்கனவே அன் என்பதை இதுவரைக்கும் இடைநிலையாக பார்த்துருக்கோமா? பார்க்கல இல்லைங்களா? எதிர்மறை இடைநிலையில் கூட அன் வரலை. அப்போ அந்த அன் என்பது இடைநிலை கிடையாது. இப்போ மீதம் என்ன இருக்குது? இந்த இத்து இருக்குது, இந்த இத்து இருக்குது. ரெண்டு இத்தில் எது இடைநிலைன்னு பார்க்கணும். ஏன்னா இறந்த கால இடைநிலை இத்து இட்டு இருன்னு வரும். ஆனால் இந்த இத்து என்பது இந்த நாவுக்கு பதிலாக போட்ட இத்து. அப்போ மீதம் இருக்கக்கூடிய இத்து என்ன? இந்த இத்து. அந்த இத்து தான் உங்களுக்கு இடைநிலை. அப்போ இத்து என்பது என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. இத்து இட்டு இரு என்ன இறந்த கால இடைநிலைங்கிறதுனால இது இறந்த கால இடைநிலை அப்படின்னு போகிறோம். இறந்த கால இடைநிலை அப்படின்னு எழுதுகிறோம். சரியா? அப்போ இது இடைநிலை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பகுதி வா விகுதி அன், பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை, இத்து இடைநிலை, இறந்த கால இடைநிலை. இப்போ பகுதிக்கும் இடைநிலைக்கும் என்ன இருக்குது? இத்து அடைப்புக்குள்ள இல்லது இல்லை, வெளியில் உள்ளது இத்து. அந்த இத்து தான் சந்தி. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அந்த இத்து தான் சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கு இடையில் உள்ளது சாரியை. அப்போ அன் வந்து சாரியை, அன் சாரியை.
ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறுவதுதான் விகாரம்னு சொல்கிறோம். உண்மையிலேயே இத்து தான் இந்தாக மாறி இருக்குது. இந்த இடத்துல இத்து தான் வந்திருக்கணும். இந்த இடத்துல அது இந்தனவாக மாறி இருக்குது. அதாவது வல்லினம் வர வேண்டிய இடத்துல மெல்லினம் வந்திருக்குது. அதில் இத்து இந்தானது விகாரம் அப்படின்னு எழுதும். இப்போ 6 உறுப்புகள் வந்துருச்சுங்களா? இத்து இந்தானது விகாரம் அப்படின்னு எழுதும். இதுதான் பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கிற முறை. சில நேரங்களில் கொஞ்சம் கூர்மையாக யோசித்து பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்க வேண்டிய வார்த்தைகளும் கொடுப்பாங்க. இப்போது ஆடியது அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கல. இப்போ ஆடியதுன்னா மயில் ஆடியதுன்னு வச்சுங்க. அது ஒன்றன் பால் மணி மற்றும் விகுதி. இங்கே வந்து பகுதி எப்படி வரணும்? ஆடு என கட்டளையாக வரணும். ஆடுதல்ங்கிற தொழிலை செய்யக்கூடிய மயில், அதாவது பகுதி வந்து கட்டளையாக இருக்கணும் ஆடு. சரி, கூட்டல் ஆடு தான் ஆடின்னு வந்திருக்கு இல்லையா? ஆடு கூட்டல் அது ஆடியது அப்படின்னு வந்திருக்குது. அதாவது இந்த ஈயனை எப்படி வந்துச்சு அப்படின்னா உடன்படும் மெய். முதல் வார்த்தையிலையும் உயிரெழுத்து வந்து அடுத்த வார்த்தையிலையும் உயிரெழுத்து வந்துச்சுன்னா ரெண்டும் இணைக்கக்கூடிய மெய் தான் உடன்படும் மெய். இப்போ ஆடு கூட்டல் அது ஆடியது, ஈ வந்து ஆவோடு சேர்ந்து யானும் மாறும். அது மட்டும் இல்லாமல் ஆடியது அப்படிங்கிறது ஒரு குற்றிய லிகரம். ஆடு கூட்டல் அது ஆடியது என்பது குற்றிய லிகரம். அப்போ ஆடு ஈ கூட்டல் அது அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இப்போ ஆடியது அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். ஆடு பகுதி ஈ அப்புறம் பார்க்கலாம். அது வந்து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. இப்போது ஆடியது அப்படின்னா காலம் காட்டுது. மயில் ஆடியதுன்னா இறந்த காலம் காட்டுது. அப்போ ஈயனா வந்து இறந்த காலம் காட்டக்கூடிய இடைநிலையா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இறந்த கால இடைநிலையை நம்ம இதில் பயன்படுத்தணும். இறந்த கால இடைநிலை என்னென்ன இருக்குது? இத்து இட்டு இரு இன்னு தான் இருக்குது. அதில் இத்துல வருமா? வராது. இரு வருமா? வராது. அப்போ என்ன வரும்? இன்னு வரும். அப்போ இன்னு தான் வரும் இல்லைங்களா? அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? இன் அப்படின்னு போட்டுடலாம். இந்த இடத்துல இன் அப்படின்னு போடலாம்.
சரிதான். இப்போ ஆடு பகுதி, அது ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி, இன் இறந்த கால இடைநிலை. ஆனால் மேலே உள்ள வார்த்தை ஆடியது, பிரித்த வார்த்தை ஆடினது, ஆடு இனது. அப்போ ஆடுனது அப்படிங்கிறது தவறு தானே. அப்போ என்ன பண்ணணும்? ஆடியது தான் வரணும் என்பதனால அந்த நகர மெய் இருக்குது பார்த்தீங்களா, இன்னு, அதை அடைப்புக்குறியில் போட்டோம்னா சொல்லுகிற போது என் இறந்த கால இடைநிலைன்னு சொல்லலாம். உச்சரிக்கிற போது அதை விட்டுட்டு ஆடியது அப்படின்னு உச்சரிக்கலாம். இவ்வாறும் நம்ம பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு தெரிஞ்சுக்கணும். எனவே இதை போன்ற பகுபத உறுப்பிலக்கணம் மட்டுமல்ல, பல பல இலக்கணங்களையும் நம்ம எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், அது மட்டும் இல்லாமல் மொழியில் சார்ந்த ஒலியன், உருபன், மாற்றொலியன், தொடரியல் என்கிற அடிப்படையிலும் இலக்கணம் சார்ந்த அனைத்தும் வாக்கிய மாற்றங்களும் வாக்கிய பிழைகளும் சந்தி பிழைகளும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.